போத்தீஸின் சாமுத்ரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் பச்சையப்பன் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சிதம்பரநாதர், அம்மா அபூர்வம், ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள் சார், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு ஒரே பையன்.
சரி.
தொண்டைமண்டல சைவ முதலியார்.
சரி.
அதே கஸ்டில் பொண்ணு கிடச்சா ஓகே.
சரி.
எதிர்பார்ப்புலாம் ரொம்ப கிடையாது.
சரி.
குணவ குணவதியாக வந்தால் போதும்.
குணவதி. சரி, ரைட், ஓகே. சொல்லுங்கம்மா, எப்படி வேணும்?
நாகப்பட்டினம் மாவட்டம் எட்டுக்குடி.
சரி.
எங்களுக்கு நான் பையனை நல்லபடியாக பார்த்துக்கிட்டா போதும். அது மாதிரி ஒரு பொண்ணு, அவ்வளோதான்.
போகிறோம்.
ம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை.
வெரி குட், ரைட், ஓகே. பச்சையப்பன் என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
எம்காம் படிச்சிருக்கேன் சார், சாஸ்திரா யூனிவர்சிட்டியில்.
சரி.
முடிச்சுட்டு ஒரு டூ இயர்ஸ் அக்கௌண்டண்ட்டாக சென்னையில் ஒர்க் பண்ணேன்.
சரி.
ஒரே பையங்கிறதுனால எங்களுக்கு சொந்த பிஸ்னஸ் இருக்குது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே இருக்குது, தாத்தா காலத்துலேருந்து.
சரி.
எட்டுக்குடி முருகன் கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் எங்கள் கடை.
சரி.
நல்ல வருமானம் வர்றதுங்கிறனால பார்த்துக்கிறதுக்கு ஆள் கிடையாது. நான் ஒரு ஆளாக இருந்து அவங்களையும் பார்த்துக்கிட்டு.
Excellent, right, okay.
ம் ஆமாம் சார்.
படிச்சிருக்கணும், வேலைக்கு போகிற பெண்ணாக இருக்கணும், அது அவளோட இஷ்டம் சொல்லிடலாம்.
அது ஓகே தான் சார். ஆவா இஷ்டம்.
ஆ, Right, okay.
ஆமாம் சார்.
நீங்கள் எதிர்பார்க்குற பெண் உங்களுக்கு கிடைப்பாங்க. நல்ல குணவதியாக ஒரு பெண் வந்து உங்களுக்கு மருமகளாக வருவாங்க. இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துட்டேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றிங்க சார்.
பச்சையப்பன் வயது இருபத்தி எட்டு, எம்காம் முடித்தவர், சொந்த தொழில் செய்பவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். பச்சையப்பன் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் one zero three eight three five one. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் புவனேஸ்வரி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒன்று. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் nine four five seven seven two.
வணக்கம், என் பேர் புவனேஸ்வரி. நான் பிடெக் ஐடி படிச்சிருக்கேன். இப்போ சீனியர் லீட் கியூஏயாக ஒர்க் பண்ணுறேன். நானும் எங்கள் அம்மாவும் சென்னையில் செட்டில்டு. நான் ரொம்ப ஒரு அஃபெக்ஷனேட் அண்ட் லாயல் பர்சன். என்னுடைய பார்ட்னரும் நான் ரொம்ப அஃபெக்ஷனேட் லாயல் பர்சனாக எதிர்பார்க்குறேன். நல்லா படித்தவராக, அன்பானவராக, நல்ல வேலையில் இருக்கிறவர், எனக்கு ஈக்குவலண்ட்டான வேலையில் இருக்கிறவராக எதிர்பார்க்குறேன்.
புவனேஸ்வரி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் உலகத்தரத்தில் மாபெரும் திருமண கண்காட்சி இன்று கோயம்புத்தூர் கொடிசியாவில். வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட், திருமணம் மற்றும் குடும்பத்திற்கு தேவையான ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
மார்ச் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு உலகெங்கும் வாழும் வரன் தேடுவோரிலிருந்து உங்களுக்கு பொருத்தமான துணையை தேர்ந்தெடுக்க சன் டிவி கல்யாண மாலையின் வரன் அறிமுக படப்பிடிப்பு. மாலை ஆறு மணிக்கு சன் டிவி kalyanamalai மன்றம். குடும்பம் எனும் அமைப்பை பெரிதும் மதிப்பவர்கள் ஆண்களா பெண்களா?
நடுவர் பத்மஸ்ரீ பேராசிரியர் சாலமன் பாப்பியா தலைமையில் சிறப்பு பேச்சாளர்கள் திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கு பெறும் சன் டிவி kalyanamalai pattimandram.
வரன் பார்க்குறவங்க வாங்க.
கல்யாணத்தை நிச்சயம் பண்ணவங்க கட்டாயமா வாங்க.
இது எதுக்கு, எல்லாரும் வாங்க.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Kalyanamalai Sun T V நிகழ்ச்சியில் சிவபெருமாள் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா முத்து ரெட்டியார், மாமா கிருஷ்ணமூர்த்தி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
பையன் கூட பிறந்தவங்க ரெண்டு அக்கா.
சரி,
அவங்களாம் வெளியில் கல்யாணம் பண்ணி வசதியாக இருக்கிறாங்க.
நல்ல வசதியாக இருக்கிறாங்க. சரி
பையனுக்கு சென்னையில் வந்து இன்ஜினியரிங் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், எம்இ பிஹெச்டி முடிச்சிருக்காரு.
சரி சரி
நாங்கள் ரெட்டியார் வகுப்பை சேர்ந்தவங்க. வேறு கம்யூனிட்டியில் இருந்தாலும் நாங்கள் பொண்ணு எடுத்துக்கலாம்.
சரி, ரைட், ஓகே
நல்ல மணமகளாக இருந்தால் போதும்.
ஓகே, சொல்லுங்க.
பெரியக்கா வீட்டுக்காரரு.
ஓ ஓ சரி,
பிஹெச்டி அண்ணா யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கிறாரு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்.
சரி, ஓகே,
இப்போ வந்து சென்னை பூந்தமல்லி பக்கத்தில் அந்த ப்ரைவேட் காலேஜில் ஹெச்ஓடியாக ஒர்க் பண்ணுறாருங்க சார்.
சரி
சொந்த ஊர் சேலம் மாவட்டம் வாழப்பாடி, வேலூர் பக்கத்தில் ஒரு கிராமம் செக்கடிப்பட்டின்னு ஒரு ஊர்.
சரி சரி. இவர் வந்து சென்னையில் ஒர்க் பண்ணி இப்போ கல்யாணம் ஆனால் அவர் எங்கே ஃபேமிலி எங்கே செட் பண்ணுவார்?
சென்னையில் ஒர்க் பண்ணுறாருங்க சார். அது பொண்ணுடைய விருப்பம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி
மாப்பிள்ளை நல்ல ஒரு பண்பானவர், மகிழ்ச்சியாக உங்களை போலவே புன்சிரிப்பாக இருப்பாருங்க சார்.
சரி, ரைட். நிச்சயமாக ஒரு நல்ல மருமகள், அவருக்கு ஒரு சிறந்த மனைவி kalyanamalai சன் டிவி நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
Dr. M Sivaperumal, வயது முப்பத்தி ஒன்பது, எம்இ பிஹெச்டி முடித்தவர். தனியார் இன்ஜினியரிங் காலேஜில் ஹெச்ஓடியாக பணிபுரிபவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். சிவபெருமாள் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் double nine double zero one five. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தேவி பாலா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி மூணு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero five six seven six five.
என்னோட நேம் தேவி பாலா. நான் பி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேன். நான் ஹெச்ஆராக ஒர்க் பண்ணியிருக்கேன். கரண்ட்லி நான் ஒர்க் பண்ணல, வேறு கம்பெனி ஜாயின் பண்ண தேடிட்டுருக்கேன். என்னோட கூட பிறந்தவங்க வந்து sisters and brother. Sisters married, brother வந்து பிஸ்னஸ் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு வந்து எப்படி லைஃப் பார்ட்னர் வேணும்னா குட் ஜாபில் இருக்கணும். தென் வந்து என்னோட என்னை வந்து கேரிங்காக பார்த்துக்கணும். என்னோடய பேரண்ட்ஸும் கேரிங்காக பார்த்துக்கணும். அதே மாதிரி நான் அவங்களோட பேரண்ட்ஸும் கேரிங்காக பார்த்துப்பேன்.
தேவி பாலா விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஏழு, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஆர்க் முடித்தவர், எம்ஆர்க் படித்துக் கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஏழு வயது முதல் முப்பது வயதுக்குள் அமெரிக்காவில் நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one five.
Experience the essence of regal splendor. Maharani Collection from N A C Jewelers.